ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா TNPSC பொதுத்தமிழ் சிலபஸ், அதாவது நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வர்ற இரு பொருள் குறிக்கும் சொற்கள், ஓகேங்களா? ஸோ சிலபஸ்ல இருக்கக்கூடிய இரு பொருள் குறிக்கும் சொற்கள் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஒரு 80 இரு பொருள் குறிக்கும் சொற்கள் பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி TNPSCல கேட்டது. அது இல்லாம புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஸோ அதெல்லாம் எடுத்துங்க நான் கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இதுல இருந்து கண்டிப்பா ஒரு 2 கொஸ்டினாவது வரும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அலகு 2 சொல்லகராதியிலிருந்து கொடுத்திருக்காங்க, ஓகேங்களா? சோ இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஒரு சொல் இருக்கும், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பொருள் இருக்கும். அதான் வந்து இரு பொருள் குறிக்கும் சொற்கள். சோ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அணி. அணி என்பதன் பொருள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அழகு, அணிகலன். சோ அணி என்பதன் பொருள் அழகு, அழகுன்னு சொல்லுவோம், அணிகலன் அதையும் சொல்லுவோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலை. தலை அப்படிங்கறது பாத்தீங்கன்னா முதன்மை, ஓகேவா? சோ தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது மாதிரி முதன்மை. சிரம், சிரம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தலை, ஓகேங்களா? சோ முதன்மை, சிரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறை. நிறை என்பது சால்பு, எடை. நிறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எடைன்னு சொல்லுவோம்ல, அது இது வந்து பாத்தீங்கன்னா நிறைனா சால்பு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாரணி. தாரணி என்பது வையம், உலகம். தரணின்னு சொல்லுவாங்க, தாரணின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? சோ தாரணி அப்படிங்கிறது வையகம், அப்புறம் பாத்தீங்கன்னா வையம், உலகம். அலை. அலை என்பது கடல் அலை, கடல்ல இருக்கக்கூடிய அலை. அப்புறம் வந்து அலைந்து திரிதல். சோ அலைஞ்சு திரிஞ்சுட்டே இருக்கும்ல, அது கடல்ல இருக்கக்கூடிய அலை, அதான் பாத்தீங்கன்னா அலை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆறு. ஆறு என்பது நதியையும் குறிக்கும், எண்ணையும் குறிக்கும். ஆறு அப்படிங்கிற எண்ணையும் குறிக்கும், அதுக்கப்புறம் ஆறுங்கிற நதியையும் குறிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா களை. கலைனா பயிருடன் வளரும் புல் பூண்டுகள். சோ கலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அழகு. சோ அவங்க பார்த்தா கலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பயிருடன் வளரும் புல் பூண்ட கலைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அழகு அப்படின்னாலே அவங்க கலையா இருக்காங்கன்னு சொல்றது அழகு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எட்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆழி. ஆழி என்பது மோதிரம்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் கடல்னு சொல்லுவோம். ஆழிக்கு இன்னொரு பேரு கடல், இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா மோதிரம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா படி. படிங்கிறது படித்தல், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீட்டின் முன்னாடி இருக்கிற படி. சோ படியேறி போறோம்ல, அது படித்தல், வீட்டின் முன்னாடி இருக்க படி. அதுக்கப்புறம் முகத்தல் அளவையும் சொல்லுவாங்க, மாடிப்படி, ஓகேவா? இதெல்லாமே படியை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நகை. நகை என்பது என்னது? நம்ம அணியக்கூடிய ஆபரணம், அதுக்கப்புறம் புன்னகை. அணியக்கூடிய ஆபரணம், அதுக்கப்புறம் நம்ம சிரிக்கிறோம்ல, அது புன்னகை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூவல். கூவல் என்பது நீர்நிலை, அதுக்கப்புறம் பள்ளம். கூவல் என்பது நீர்நிலை, இன்னொரு வேர்டு வந்து பாத்தீங்கன்னா பள்ளம்னு சொல்லுவாங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு. விளக்கு என்பது விவரித்தல். சோ ஒருத்தருக்கு விளக்கி சொல்லுதல், அதான் பாத்தீங்கன்னா விவரித்தல். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விளக்குனா ஒளி தரும் சாதனம், ஓகேவா? வீட்டுல இருக்கக்கூடிய லைட்டு. விவரித்தல், ஒளி தரும் சாதனம், லைட்டு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மடி. மடினா என்னது? சோம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. மடிக்கிறது, ஏதாவது துணியை மடிச்சு வைக்கிறோம்ல, சோ அந்த மடித்தல்ங்கிறது வரும். மடி அப்படிங்கிறது சோம்பல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திங்கள். திங்கள் என்பது மாதம், நிலவு, சந்திரன். இந்த ரெண்டுமே ஒண்ணுதான், நிலவு சந்திரனால் ஒண்ணுதான். சோ திங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது பாத்தீங்கன்னா மாதத்தையும் குறிக்கும், கிழமைகளையும் குறிக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா முறைமை. முறைமை என்பது கட்டளை, உரிமை. முறைமைனா கட்டளையிடுறது, அதுக்கப்புறம் உரிமை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இடும்பை. இடும்பைனா துன்பம், வறுமை. இடும்பை என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா துன்பம், வறுமை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துளை. துளை என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா துவாரம், தொந்தரவு. சோ துளை என்பதன் பொருள் வந்து துளையிடுறது, ஓகேங்களா? சோ துளையிறதுன்னா துவாரம் தொந்தரவு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேண்டல். வேண்டல்னா விரும்புகை, விண்ணப்பம். சோ வேண்டது, ஓகேவா? சோ விண்ணப்பம் வைக்கிறது, அதுக்கப்புறம் விரும்புகை, ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாலை. மாலை என்பதன் பொருள் வந்துட்டு மாலைனா பொழுது, மாலை பொழுது. அதுக்கப்புறம் தார் அப்படிங்கிறது மாலையை குறிக்கக்கூடிய சொல். மாலை வந்து பொழுது, தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தானம். தானம் வந்து பாத்தீங்கன்னா கொடை, ஈகை, ஓகேங்களா? சோ கொடை, தானம் பண்றதுன்னு சொல்லுவோம்ல, அதாவது கொடுக்கறது, கொடை பண்றது, அதுக்கப்புறம் ஈகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரண். அரண் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கோட்டை. அரண் வந்து பாதுகாப்பு கோட்டை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா துய்ப்பது. துய்ப்பதுனா கற்றல் தருதல். துய்ப்பது என்பதன் பொருள் கற்றல் தருதல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கல். கல் என்பதன் பொருள் கற்றல். இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள், அதாவது பாறை, அந்த கல் அதை சொல்லுவோம்ல, கீழே கிடக்கிற கல், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கும், அது ஒரு திடப்பொருள். கல் என்பதன் இன்னொரு பேர் வந்து கற்றல்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மறை. மறை என்பதன் பொருள் வேதம், மறைத்தல், ஏதாவது மறைச்சு வைக்கிறது. மறைனா வேதம், இந்த ரிக், யஜூர், சாம, அதர்வான்னு சொல்றது மாதிரி வேதங்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து மறைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிடி. பிடி என்பதன் பொருள் பிடித்தல், பெண் யானை. சோ பிடி என்பது பிடித்தல், எதையாவது பிடிச்சு வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் பெண் யானை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதழ். இதழ் என்பது கண் இமை. சோ கண் இமை, அதுக்கப்புறம் உதடு. இதழ்னா உதடையும் சொல்லுவாங்க, கண் இமையும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தார். தார் என்பது மாலை படை, ஓகேங்களா? சோ அதை வந்து பாத்தீங்கன்னா மாலை ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம். மாலைங்கிறது மாலை பொழுதுன்னு பார்த்திருப்போம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், மாலை அப்படிங்கிறது மாலை பொழுது. இங்க இருக்கு பாருங்க, மாலை பொழுது, தார்னு சொல்லுவாங்க. அதேதான் இங்கேயும் தார் அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்துட்டு மாலை படைன்னு சொல்லுவாங்க. மாலைனா பொழுது, தார், ஓகேங்களா? சோ தார் என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா மாலை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா படை. கப்பல். கப்பல்னா வங்கம், நாவாய்ன்னு சொல்லுவாங்க. வங்கம், நாவாய். கோ என்பதன் பொருள் அரசன், பசு. கோ என்பதன் பொருள் அரசன், பசு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செய் என்பதன் பொருள் செயலை செய்த வயல் நிலம் சொல்லுவாங்க. செய்னா வந்துட்டு வயல் நிலம் அதை சொல்லுவாங்க. ஒரு செயலை செய்யறோம்ல அதையும் வந்துட்டு செய்ன்னு சொல்லுவாங்க. ஓடு. ஓடுனா என்னது? விரைவாக நடத்தல், ஓடுறது. அதுக்கப்புறம் கூரை மேல இருக்கக்கூடிய ஓடு, விரைவாக நடத்தல், கூரை மேல இருக்கக்கூடிய ஓடு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வரி. வரி 32வது பாத்தீங்கன்னா வரி என்பது அரசுக்கு செலுத்துவது, அடுத்த வரிசையில நிக்கிறது, அரசுக்கு செலுத்துவது வரிசை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதி. மதி என்பதன் பொருள் நிலா, அறிவு. நிலா, அறிவு. கால் என்பதன் பொருள் கால் பங்கு பிரித்து கொடு, அதுக்கப்புறம் காலை வைக்கிறது, நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய கால், அதான் ஈரம் பார்த்து கால்வை, கால் பங்கு பிரித்து கொடு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்குதல். ஆக்குதல் என்பதன் பொருள் செய்தல், சமைத்தல், சோறாக்குறதுன்னு சொல்லுவோம்ல. சோ ஆக்குதல் என்பதன் பொருள் எதையாவது ஒரு செயலை செய்தல், அதுக்கப்புறம் சமைத்தல். கடைனா என்னது? முடிவு, அங்காடி. கடைனா கடை, அங்காடினா என்னது? கடைக்கு போறது. சோ கடையில கடை நம்ம வீட்டு முன்னாடி இருக்கும், ஏதாவது பெட்டி கடைகளா இருக்கும். சோ அந்த கடை, ஓகேவா? பெட்டி கடை, துணி கடை, அந்த அதைத்தான் அங்காடின்னு சொல்லியிருக்காங்க. கடைனா என்னது? கடை கோடி, முடிவுன்னு அர்த்தம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அகம். அகம் என்பதன் பொருள் வீடு, மனம்.
அகம்னா என்னது? வீடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புறம் அகம்லாம் இருக்கும்ல, புறம்னா என்னது? உள்ளே இருக்கக்கூடியது, அதாவது மனம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓவியம். ஓவியம்னா சித்திரம், படம். ஓவியம் என்பதன் பொருள் சித்திரம், படம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேங்கை. வேங்கை என்பதன் பொருள் மரம், புலி. வேங்கை மரம் சொல்லுவோம்ல, அந்த வேங்கை மரம், அதுக்கப்புறம் புலி. வன்மை என்பதன் பொருள் ஈகை, வலிமை. வன்மைனா ஈகை, வலிமை. சேய் அப்படின்னா குழந்தை. அதுக்கப்புறம் சேய்னா இன்னொரு பொருள் மூங்கில். சேய் என்பதன் பொருள் குழந்தை, இன்னொரு பொருள் பாத்தீங்கன்னா மூங்கில். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உரம். ஓகேவா? சோ உரம்னா வலிமை, அதுக்கப்புறம் எரு, எரு உரம், எருமையுடைய சாணி, மாட்டு சாணம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரமா பயன்படும் அந்த எரு. அப்புறம் வலிமை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாமம். தாமம்னா கயிறு, பூமாலை. தாமம்னா கயிறு, பூமாலை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மெய். மெய் என்பதன் பொருள் உண்மை, உடல். மெய் என்பதன் பொருள் உண்மை, மெய் என்பதன் பொருள் என்னன்னு உடல்னு சொல்லுவாங்க. பறவை. சோ பறவைனா இந்த பறவை கிடையாது, பேர்டு கிடையாது, இது வந்து இந்தரா வரும். ஓகேங்களா? சோ இந்த பறவைங்கிறது ஊர் ஆழி. ஆழினா என்னது? கடல். சோ கடலை பறவைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஊர் ஆழி. திணை என்பதன் பொருள் ஒழுக்கம், நிலம். திணை என்பதன் பொருள் ஒழுக்கம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்திணை சொல்லுவோம்ல, நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அந்த நிலம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 47 நாடி என்பதன் பொருள் யாரையாவது நாடி நாடி சென்றேன் அப்படின்னு தேடி தேடி போறது. அதுக்கப்புறம் ஆராயிறது. ஓகேவா? ஆராய்ந்து தேடி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சொல் என்பதன் பொருள் நெல், பதம், கிளவி, மொழி, இதெல்லாமே சொல் சொல்லுவாங்க. நெல், பதம், மொழி, கிளவி, இதெல்லாமே சொல் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தங்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உறவு. உறவுனா என்னது? சுற்றம், விருப்பம். உறவு என்பதன் பொருள் சுற்றம், விருப்பம். கை என்பதன் பொருள் உறுப்பு. நம்ம உறுப்புனா கையை, அந்த இது கரம். ஓகேங்களா? கை என்பதன் பொருள் உறுப்பு, கரம். கோடு என்பதன் பொருள் தந்தம், கொம்பு. சோ கோடுனா வந்துட்டு தந்தத்தை சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொம்புன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து நாளம் அப்படின்னா உலகம், விந்தை. நாளம் என்பதன் சொல் பாத்தீங்கன்னா உலகம், விந்தை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விரை. விரை என்பதன் சொல் பாத்தீங்கன்னா மனம், தேன். விரை என்பதன் சொல் மனம், அதுக்கப்புறம் மணக்கிறது, அது அந்த மனம். ஓகேங்களா? வாசம், அது வந்து தேன். கேசரி என்பதன் பொருள் பாத்தீங்கன்னா சிங்கம், இனிப்பு. சோ சிங்கத்தையும் வந்து கேசரின்னு தான் சொல்லுவோம், இனிப்பையும் வந்துட்டு கேசரின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? துடி என்பதன் பொருள் பறை, உதடு. துடி என்பதன் பொருள் துடி அப்படின்னா பறை. ஓகேங்களா? சோ தட்டுறது, அந்த இசை வரக்கூடிய ஒரு சாதனம் தான் பறை, பறை, உதடு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புல். புல் என்பதன் சொல் பறவை, கிட்டி புல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புல்லுன்னா அந்த அன்னம் சொல், அன்னம், அன்னப்பறவைலாம் சொல்லுவோம், அதெல்லாம் புல்லுன்னு தான் சொல்லலாம். புள்ளினங்கால் புள்ளினங்கால்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, அதான் வந்து பாத்தீங்கன்னா பறவை.
கிட்டிப்புல், அதாவது பாத்தீங்கன்னா கிட்டி விளையாட்டில் பயன்படுத்தப்படுற குச்சியை தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டி புல்னு சொல்லுவோம். சோ இன்னொரு பேர் வந்து இதுக்கு புல்லுக்கு வந்து வண்டுன்னு சொல்லுவாங்க. பறவை, வண்டு, கிட்டிப்புல், இதெல்லாமே புல்லை குறிக்கக்கூடிய சொற்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வசை. வசைனா எனது குற்றம், பழி. வசை என்பது குற்றம், பழி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தா. தா என்பது தானா யாராவது கேட்கறது, தா கொடு அப்படிங்கிற மாதிரி, கொடு, அதுக்கப்புறம் கேட்கறது, தா அப்படின்னா கேட்கறது இன்னொன்னு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கா. கானா காத்தல், அதுக்கப்புறம் சோலை. கா என்பதன் பொருள் காத்தல், சோலை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பிடி. பிடி என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா பெண் யானை பிடித்துக் கொள்ளுதல். பிடி என்பதன் பொருள் பெண் யானை பிடித்துக் கொள்ளுதல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிளி. கிளினா தத்தை சுகம் கிள்ளி. இது ஒரு தடவை TNPSC கேட்டிருந்தாங்க. தத்தை சுகம் கிள்ளை அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கிளி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திரை. திரைனா அலை, திரைச்சீலை. திரைனா அலை, கடல் அலை அதை சொல்லுவோம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் அந்த அலை. அதுக்கப்புறம் திரைச்சீலை, அதாவது ஸ்கிரீன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வலி. வலினா வலிமை, அதுக்கப்புறம் நோவு. ஓகேவா, வலிக்கிறது, வலிமை, நோவுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இசை. இசை என்பது புகழ், பாட்டு. புகழ், பாட்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுவடி. சுவடினா என்னது? நூல், ஓலை புத்தகம். சுவடி என்பதன் பொருள் நூலுன்னு சொல்லுவாங்க, ஓலை புத்தகம் அதையும் சொல்லுவாங்க. கமலம் அப்படிங்கிறது தாமரை, அதுக்கப்புறம் நீர். கமலம் நீர், நீரையும் குறிக்கும் தாமரையும் குறிக்கும். கமலம்ங்கிறது தாமரை, நீர். 67 பாத்தீங்கன்னா உழுவை. உழுவைனா புலி. ஓகேவா, உழுவைனா புலின்னு சொல்லுவோம், மீன் வகை. உழுவைனா இன்னொரு பேர், இன்னொரு பொருள் வந்து மீன் வகை. கிரி அப்படின்னு பொருள் பாத்தீங்கன்னா மலை, பன்றி. கிரி என்பதன் பொருள் மலை, அதுக்கப்புறம் பன்றி. ஆ என்பதன் பொருள் பசு. ஆனா பசு எல்லாத்துக்கும் தெரிஞ்சோன்னா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இரக்கம். ஆ பசு, இரக்கம். இருள் என்பதன் பொருள் பகை, துன்பம். இருள் அப்படின்னா பகை, துன்பம். கேளல்னா பன்றி நிறம். கேளல் என்பதன் பொருள் வந்து பாத்தீங்கன்னா பன்றி நிறம். பனை என்பதன் பொருள் மூங்கில், பெருமை. சோ பனைங்கிறது பாத்தீங்கன்னா மூங்கில், பெருமை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புனல். புனல் என்பதன் பொருள் நீர், ஆறு. புனல் அப்படின்னா நீரையும் சொல்லுவோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆறையும் சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூல் என்பதன் பொருள் ஆடை நூல். சோ நம்ம துணியில இருக்கக்கூடிய ஆடை நூல். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாடநூல், புத்தகம். ஆடை நூல், பாடநூல். ஆக்கம் என்பதன் பொருள் செல்வம், காற்று. ஆக்கம்னா செல்வம், காற்று. தெரு என்பதன் பொருள் பகை, தண்டித்தல். தெரு என்பதன் பொருள் பகை, தண்டித்தல். ஈனும் என்பதன் பொருள் தரும், உண்டாகும். ஈனும்னா தர்றது, அதுக்கப்புறம் உண்டாகும். பட்டம் என்பதன் பொருள் விருது. நம்ம படிச்ச பட்டம் வாங்குறது அது விருது. பட்டம்னா காத்தாடி விடுறது. ஓகேங்களா? சோ பட்டம் என்பதன் பொருள் விருது, காற்றாடி. மனம் வாசம், இடம். மனம் என்பதன் பொருள் வாசம், இடம். வெள்ளி அப்படின்னா கிழமையை சொல்லுவோம், இன்னொன்னு உலோகம் சொல்லுவோம். வெள்ளி உலோகம். ஓகேங்களா? சில்வர் உலோகம் சொல்லுவோம்ல. சோ வெள்ளி கிண்ணங்கள் அந்த தான் வந்து பாத்தீங்கன்னா உலோகம். வெள்ளினா கிழமை, உலோகம். ஓகேங்களா? சோ இதெல்லாமே இந்த 80 படிச்சீங்கனாலே கண்டிப்பா உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சோ கண்டிப்பா இது படிச்சீங்கன்னா 1 மார்க் உறுதி. ஓகேங்களா? கண்டிப்பா இந்த இருபொருள் தரும் சொற்கள் at least two or three questions வரும். அதுக்கப்புறம் பல பொருள் தரும் சொற்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுல அடங்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற டாபிக் கூட பார்க்கலாம். Thank you friends.